Welcome to Friends Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பால் புட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ராகி மாவு ஒரு கப் எடுத்துக்கிட்டுங்க. இதான் இந்த கப்பில் ஒரு கப் எடுத்து வச்சுங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுறலாங்க. இது காய்ச்சாத பால் தாங்க. தெளித்து புட்டு பதத்துக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்படி பிடிச்சா பிடிக்கணுங்க, உதுத்தா உதிரணுங்க. இதுதான் பதங்க. அடுப்பில் கடாய் வச்சு நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கேரட் அதே கப்லேயே ஒரு கப்பு கேரட் எடுத்துருக்குறேங்க. அதை லைட்டாக நெய்யில் வறுத்துக்கலாங்க. கேரட்டு நெய்யில் வறுத்து சேர்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்குது, ஹெல்த்தியும் கூட. கேரட் இந்த அளவுக்கு வதங்கி வந்ததையும் தேங்காய் இதுலேயே ஒரு கப் சேர்த்துக்கலாங்க. இதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வ வதக்கி விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நம்ம வறுத்து வச்சதையும் சேர்த்திக்கலாங்க இதுலேயே. இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. அடுத்தது இட்லி சட்டி வச்சு தண்ணி ஒரு சொம்பு ஊற்றியாச்சுங்க. அது கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. இப்படி வச்சிடலாங்க. இப்படி வச்சு வெள்ளை துணி சேர்த்துக்கலாங்க. இதை அப்படியே பரவலாக போட்டு விட்டுறலாங்க. போட்டுட்டு இந்த ஓரத்தையெல்லாம் இப்படி எடுத்து விட்டுறலாங்க. மேலே வாழை இலையை வச்சிடலாங்க. அது வாசனை சூப்பராக இருக்குங்க. அதனால் வாழை இலையை வச்சு அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இதில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. சர்க்கரை வெல்லம் எது இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்துடலாங்க. அவ்வளோதாங்க, பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லதுங்க. கேரட்டு தேங்காயெல்லாம் நெய்யில் வறுத்து போட்டதுனால அதனுடைய வாசனை, பால் வாசனை எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வாழை இலையோட வாசனை அதை விட சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.